நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்பொழுது டிவியில் பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை பற்றியது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழிலதிபர் அவருடைய அரண்மனை போன்று கட்டிய வீட்டை ஒன்னே முக்கால் கோடி ரூபாய் கடனுக்காக அதை அடமானம் வைத்திருக்கிறார். அவர் அடமானம் வைத்தது தவறு கிடையாது, தொழில் செய்வது சகஜம்தான். ஆனால் அதில் கால சூழ்நிலை அவர் விபத்தினால் இறந்திருக்கிறார். இப்பொழுது அந்த கடனை திருப்பி அடைப்பதற்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லாத காரணத்தால் அவருடைய வீடு கோர்ட்டின் மூலமாக சப்தி செய்யப்படுகிறது. நண்பர்களை சற்றே உணர்ந்து பாருங்கள். அவர் வருடம் வருடம் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய், ரெண்டு கோடி ரூபாய் எங்கே இருக்கிறது, வருடத்திற்கே ஐம்பதாயிரம் ரூபாய் எங்கே இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். இதில் அவர் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருந்தால் அவர் விபத்தில் இறந்தபோதே ரெண்டேகால் கோடி ரூபாயை கொண்டு சென்று அந்த குடும்பத்தினரிடம் ஒப்படைத்திருப்பார்கள். ஒன்னே முக்கால் கோடி ரூபாய் கடன் வாங்கிய அந்த வீட்டை அவர்கள் இழந்திருக்க மாட்டார்கள். மேலும் ஐம்பது லட்சம் ரூபாய் அவங்களுக்கு கிடைத்திருக்கும். யாருக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை வந்துவிடவே கூடாது என்று நான் ஒவ்வொரு இறைவனையும் பிரார்த்திக் கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, ஒவ்வொருவரும் நூறு ஆண்டுகள் வாழ்வோம் என்ற எண்ணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலன் நமக்கு மேலே ஒரு கணக்கு போட்டு கொண்டிருக்கிறான். எதிர்பாராத விதமாக இப்படி ஒரு சூழ்நிலைகள் வந்துவிட்டால் நம் குடும்பம், குழந்தைகள் எக்காரணத்து கொண்டும் இந்த சமுதாயத்தில் கீழே இறங்கிவிடக்கூடாது என்பதை ஒவ்வொருவரும் மனசோடு யோசித்து உடனடியாக ஒவ்வொருவரும் தன் குடும்பத்தை காப்பாற்ற இன்சூரன்ஸ் எடுத்து வையுங்கள். வேறு ஏதாவது தகவலுக்கு கீழே உள்ள எனது நம்பருக்கு தொடர்பு செய்யுங்கள். உங்களுக்கான அருமையான திட்டங்களை வழிவகுத்து உங்கள் குடும்ப